அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடம் இந்த இடம் எங்கன்னா காரிமங்கலம் அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை காலை நடக்கிற மாடுகள் சந்தை. ஒரு பக்கம் மாடுகள் சந்தை, இன்னொரு பக்கம் ஆடுகள் சந்தை நடக்கும். இந்த காரிமங்கலம் அப்படின்ற ஒரு இடம் Dharmapuri யிலேருந்து கிருஷ்ணகிரி போற வழியில தான் இருக்கு இந்த காரிமங்கலம். இந்த மாடுகள் சந்தையில ஹெச்எஃப் மாடுகள், கலப்பின மாடுகள் மற்றும் குறிப்பா வளர்ப்பு கன்றுகள் கன்றுகள் வரதா சொல்லியிருக்காங்க. இந்த வாரம் என்னென்ன மாடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க நன்றி. வீடியோ பாருங்க.
உங்க பேர் என்ன?
சின்சாமி சின்னமாட்டுப்பட்டி.
எந்த ஊருங்கண்ணா? ஏன்னா நாட்டு மாடு கொண்டு வந்தீங்களா?
ஆ
ஏன்னா கெடேரியா என்னன்னா?
கிடையாது.
கெடேரி பசுமாடு.
பசுமாடு.
எத்தனை பல் நான் போட்டிருக்கேன்?
இது நாலு பல்லு.
நாலு பல் போட்டிருக்கு பசுமாடு.
ஆ
என்ன செனைங்களா இல்ல
சென்னை சென்னை இல்லை, பால் முட்டை.
பால் மட்டும்?
ஆ கைகார.
கை கறவை. அதுனா இதுங்கண்ணா?
இது கைகார இல்லை.
இது கை கறவை.
ஆமாம், இது கடை வந்துச்சு.
இல்லை அது விலை எவ்வளோங்கண்ணா?
இது பதினேழு ரூபா, இது பத்தொன்பது ரூபா.
இது எவ்வளோ?
பதினேழு ரூபா, அது பத்தொன்பது.
பதினேழு. அதுங்கண்ணா பத்தொம்போதுங்களா? ஆனா உங்க பேர் என்ன?
பெரியசாமி சிக்காரநல்லி ஹெச்எஃப் கொண்டு வந்திருக்கோம்.
எந்த ஊருங்கண்ணா? என்ன எச்சா கொண்டு வந்தீங்களா? என்ன கிடையாது. எத்தனை பல் நமக்கு?
இது நாலு பல்லுண்ணே, ரெண்டாவது கண்ணு போட்டுருக்கு.
நாலு பல்லு போட்டு ரெண்டாவது கட்டு போட்டு கண்ணுனா
கண்ணு வித்தாச்சுன்னு கண்ணு போட்டு நாலு நாள் ஆகுது. நாங்க இதை விட்டுட்டு மேய்ச்சல் வேலைக்கு போக போறோம், அதனால வித்துட்டு போலான்னு வீட்டுல பாத்துக்க முடியல.
பால் எவ்வளோ இருக்கும்?
பால் நான் காலையில ஒரு ஏழு, சாயந்தரம் ஒரு அஞ்சு எதிர்பார்க்கலாம். அவ்வளவுதான் கறக்குது.
எத்தனை பல் போட்டுருவீங்க?
நாலு.
நான் விலை எவ்வளோ?
நான் நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்கேன்.
நாற்பது சொல்லு.
நாற்பத்தி அஞ்சு. முன்ன பின்ன ஒரு அஞ்சு ரூபா கம்மியா கொடுத்துட்டு போயின்னு இருக்கலாம்.
வேற மாடு வச்சிருக்கீங்களா?
இன்னொரு இன்னொரு பன்னெண்டு உருப்படி இது விட்டேன்.
எங்க வீட்டில் வச்சிருக்கீங்க?
பண்ண வச்சு மெயின்டைன் பண்ண பண்ண வச்சு மெயின்டைன் பண்ண.
பண்ண பண்ண வச்சிருக்கீங்க. ஏ எந்த இடத்துல?
இங்கதான் பாலக்கோடு ஆர்டி ஆஃபீஸ்க்குள்ள
என்ன மாடு வச்சு
எல்லாம் மிக்சியில் வச்சிருக்கோம். ஜெர்சி, ஹெச்எப்.
விலை எவ்வளோ சொன்னீங்க?
இது நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்கோம்.
வேற வேற என்ன கொண்டு வந்தீங்க?
இன்னொன்று இருக்கு, இன்னொரு ஹெச்எப் அங்கே அங்கே வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். இதான் அங்க இருக்கு பாருங்க. அது
அது என்ன எத்தனை பல்லு?
அதுவும் நாலு பல்லு, ரெண்டாவது கண்ணு.
ரெண்டாவது கண்ணு போட்டுச்சு.
ரெண்டு போட்டு திரும்ப சனியா இருக்கு.
ரெண்டு திருப்பி சார்.
அஞ்சு மாதம் ஜென்மம் ஆகுது.
ஆனால் உங்க பேர் ஃபோன் நம்பர்
Periyasamy six three eight three four three six three five three.
நீங்க ஒவ்வொரு வாரம் வரீங்க.
நாம எல்லா சந்தைக்கும் அட்டன் பண்ணுவோம்.
உங்க பேர் என்ன?
பழனிப்பங்க.
எந்த ஊருண்ணா?
இந்த காரிமலமேங்க.
காரிமங்கலம். என்ன மாடுண்ணா? நாட்டு மாடு ஜெர்சிங்களா?
ஜெர்சி மாடு ஆல் பிளாக் ஒண்ணுங்க.
இது ஜெர்சி, அது ஆல் பிளாக்.
ஆமாங்க, அது ரெண்டு பல்லு, இது நாலு பல்லுங்க.
அது ரெண்டு பல்லு, இது நாலு பல்லு.
இது நாலு பல்லு. ஆமாங்க, கிடையாது, ரெண்டுமே கிடையாதுங்க.
என்ன கெடேரி தாங்கண்ணா?
தலசியும் தெரியுங்க.
சென்னைங்களா?
செனை ரெண்டுமே செனைங்க.
நீ எத்தனை நாள் நான் கண்டு எதிர்பார்க்கலாம்?
இது ஒரு வாரத்துல போட்டுருங்க இது.
இன்னும் ஒரு வாரத்தை போட்டுருவோம். இது இதுங்களா?
ஆமாங்க ஆமாங்க. அது ஒரு இருபது நாளுக்கு மேல ஆகுங்க. ஒரு மாசம் பக்கம் ஆயிருங்க. ஆமா ஆமாங்க.
எவ்வளோண்ணா விலைண்ணா?
அறுபத்தேழு ரூபா சொல்றேங்க. ஒவ்வொரு மாடும் அறுபத்தேழு ரூபா சொல்றேங்க.
நான் வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா வீட்டில்?
ஆ இருக்குதுங்க. ஆறு மாடு இருக்குதுங்க.
இங்கே ஒவ்வொரு வாரம் வரீங்க.
வாரம் வாரம் வரேங்க.
அண்ணா விலை எவ்வளோ சொன்னீங்க?
அறுபத்தேழு சொன்னாங்க.
ரெண்டு பேருண்ணா?
ஒவ்வொரு மாடும் அறுபத்தேழு ரூபாங்க. ஆ
அண்ணா உங்க பேர் ஃபோன் நம்பர் இருந்தால் கூட சொல்லுங்கண்ணா.
என் பேர் பழனிப்பங்க. Nine double four three nine zero six seven three ஃபோருங்க.
ஒவ்வொரு வாரம் வரீங்க.
ஆமாங்க.
வீடியோ எடுத்து இல்லை ஹெச்எஃப் மாடுங்களாண்ணா? கிடாரிங்களா? நாலு பல்லு கிடாரி ஹெச்எஃப். இல்லை என்ன சனைங்களா? இல்லை எத்தனை நாள்ண்ணா கண்ணு? அண்ணா இன்னும் எத்தனை நாள்ண்ணா கண்ணு போடும்? இன்னும் பத்து நாள்ல கண்ணு போட்டுங்களா? அண்ணா விலை எவ்வளோண்ணா சொன்னீங்க? அண்ணா விலை எவ்வளோண்ணா சொன்னீங்க?
ஒன்று பத்து சொன்னா.
ஒன்று பத்துங்களா விலை? எப்படிண்ணா ஒரு வாரம் வரீங்களா? ஒவ்வொரு வாரம் கொண்டு வரீங்களா மாடுங்க எப்படி? அண்ணா உங்க பேருங்கண்ணா?
லோகநாதன், பிக்கம்பட்டி,
எந்த ஊருண்ணா? என்ன மாடுங்கண்ணா இந்த வாரம் கொண்டு வந்தீங்க? ஹெச்எஃப்ங்களா?
ஹெச்எஃப்,
எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டு பல்லு.
கிடாரி.
ஆ, கெடேரி, செனமாடு.
சென மாடுங்களா? இது எத்தனை நாள்ண்ணா கண்ணு போடும்?
இன்னும் இருபது நாள் போடும்.
அண்ணா பால் எவ்வளோண்ணா எதிர்பார்க்கலாம் அதில்?
இது இருபது பதினேழு பதினெட்டு பார்க்கலாம்.
அண்ணா விலைங்கண்ணா
எழுபத்தி ரெண்டு தான் சொல்றேன்.
எழுபத்தஞ்சு சொல்றீங்களா?
ஆ,
அண்ணா வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா வீட்டில்?
வீட்டில் இருக்குண்ணா.
ஏய் வா, வேற சந்தைக்கு போறீங்க?
சந்தை ஈரோடு போகிறோம், குந்தாரப்பள்ளி போகிறோம்.
இல்லை இங்கே ஒவ்வொரு வாரம் வந்துவீங்க.
ஆ, வார வாரம் இங்கே வரோம்.
ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தா ஆ அப்படி.
Double nine four double three zero six two double zero.
உங்கள் பேர் என்ன?
Loganathan.
உங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணலாம் மாடு?
ஆ, கன்வெர்ட் பண்ணலாம்.
என் பேர் வடிவேல்ண்ணா.
எந்த ஊருண்ணா?
நாங்கள் Dharmapuri தானே.
எத்தனை பண்ணுங்க?
நான் ஹெச்எப் மாண்ணா, பியூ ஒரிஜினல் ஹெச்எப்னா இது ஆல் பிளாக் ஒயிட்டுன்னு, அது சிவாஜி ஹோல்ஸ்டன் சிகப்பு வெள்ளை. நல்ல தரமான பிரீடு மாடுங்கண்ணா. கர்நாடகாக்காருக்கு கேரளாக்காருக்கு ஆத்த மாடுண்ணா இது.
இதெல்லாம் கிடையாதுங்களா? எப்படி
ஆமா, எல்லாம் பல்லு வைக்கல, ரெண்டு ஒன்று ரெண்டு பல்லு.
கிடையாது?
ஆமா, பத்து வருஷம் வச்சுக்கலாம், எந்த தப்பு இல்லை.
இல்லை சொன்னாங்களா இப்போ?
ஆ, செனதானா எல்லாம் இருபது நாள் டைம் இருக்கு.
எல்லாம் இருபது நாள் டைம்.
ஆ, இருபது நாள் டைம் இருக்கு.
எவ்வளோ விலை என்ன எவ்வளோ?
விலைண்ணா இது எண்பது ரூபாய் எண்பது ரூபாய்க்கு மேல ஆகுதுன்னா, இது எண்பது ரூபாய்க்கு மேல ஆகுது, அது தொண்ணூறு ரூபா ஆகுதுண்ணே.
என்ன வீட்டுல வேற மாடு
வீட்டுல பத்து மாடு இருக்குண்ணா, சேல்ஸ் மாடு.
நீங்க வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்க?
நாம வந்து ஈரோடு போறோம், குந்தாரப்பள்ளி போறோம், சாந்திபுரம் போறோம், எல்லா சந்தைக்கு போறோம்ண்ணா.
ஆ, உங்க பேர் ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
நம்பர் சொல்றேன், நோட் பண்ணிக்கோண்ணா.
ஆ ஆ அப்படியே
Seven zero nine four two five six five double four. Vadivel நம் பேரு, Dharmapuri மாவட்டம்.
நாட்டு மாடு என்ன என்ன கண்ணு? சிந்து மாடு என்ன கண்ணுண்ணா? கண்ணு என்ன கண்ணா போட்டுரு? கிடா இருக்குண்ணா. சரிண்ணா சரிண்ணா. அண்ணா எவ்வளோ விலை எவ்வளோண்ணா சொல்றீங்க? கண்ணோட சேர்த்துங்களா? நாப் கண்ணோட சேர்த்து நாற்பத்தஞ்சுங்களா? கிடாரி கண்ணு எத்தனை பல்லு போட்டுருக்கு மாடு? ஆறு பல்லு போட்டுருக்கு. அண்ணா உங்க பேர் என்ன?
நடேசன், கந்திலி,
எந்த ஊருண்ணா? என்ன மாடுங்கண்ணா? ஹெச்எஃப்ங்களா?
ஹெச்எஃப்.
ரெண்டுமே வா?
ஆமா,
என்ன கிடாரியா என்னண்ணா?
இது ரெண்டு பல்லும் அதான் சரியா இருக்குது.
எத்தனை பல்லு போட்டு?
இது ரெண்டு பல்லும் சரியா இருக்குது. இது ரெண்டு பல்லாம்
சனியா இருக்குதுங்களா? அது ரெண்டுமே சனை.
ரெண்டு அப்பசான.
எத்தனை எப்ப நான் கண்ணு போடும்?
ஒரு இது பத்து நாள் போறோம், அது ஒரு பாஞ்சு நாள்.
உங்களுக்கு பத்து நாள்ல போடும்.
அது பாஞ்சு நாள்.
எப்படின்னா முதல் இதுங்களா? எப்படி
இது ஃபர்ஸ்ட் இது, இது ரெண்டாவது.
இது ஃபர்ஸ்ட் இதுங்களா? அதுங்கண்ணா ரெண்டாவது இதா?
ரெண்டாவது.
ரெண்டுமே ஹெச்எஃப்.
ஆமா,
ஆனா விலை என்ன எவ்வளவு சொல்றீங்க?
இது ஒரு ரூபாய் சொல்லுது, அது எண்பத்தஞ்சு சொல்லுது.
இது ஒண்ணு ஒரு ரூபா சொல்றீங்களா? அது என்ன?
எண்பத்தஞ்சு.
ஆனா வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா நம்ம மாடு?
வேற ஒண்ணும் மாடு வந்து நிக்குதுங்க.
ஓ, இங்க ஒவ்வொரு வாரம் வரீங்க.
ஆ.
ஆனா உங்க பேர் போன் நம்பர் தான் சொல்லுங்க. அப்படியே
ஜெயபிரகாஷ், திருப்பத்தூர் மாவட்டம். இது ஒரு லட்ச ரூபா சொல்லுது, தொண்ணூறு ரூபா வந்தா கொடுத்துருவோம்.
இந்த சென மாடு எத்தனை நாள்ல போடணும்?
ஆமா, சென்னை ரெண்டுமே சென்னை. இது ஒரு பாஞ்சு நாள்ல போடும்,
அதுனா
அது ஒரு பத்து நாள்ல போடும். அது எண்பத்தஞ்சு சொல்லுது, எழுபது ரூபா வந்தா கொடுத்துருவோம்.
ஏ வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா மாடு?
ஆ இருக்கு, நான் மூணு மாடு வந்திருக்கு.
என்ன மாடு கொண்டு வந்துருக்கீங்க?
சேம் மாடு, கண்ணு மாடு ரெண்டு, சேனை மாடு ஒண்ணு.
ஒவ்வொரு வாரம் வரீங்க.
மா வாரம் வாரம் வரும்.
ஆனா உங்க பேர் போன் நம்பர் இருந்தா ஆ phone
என் பேர் Jayaprakash, nine seven triple eight two nine two double eight.
இங்க ஒவ்வொரு வாரம் வரீங்க.
வாரம் வாரம் வருவோம்.
உங்க பேர் என்ன?
என் பேர் பச்சையாப்பா, பாப்பாரப்பட்டி.
எந்த ஊருண்ணா? என்ன மாடு ட்ரெஸ்ஸிங்களா அது?
இது ஜெர்சிங்க, பொட்டுக்கண்ணு
கண்ணு என்ன கண்ணா? கிணறு கண்ணு போட்டு. ஆ பல்லுண்ணா?
பொட்டுக்கண்ணு போட்டது. பல்லு நாலு புல்லுண்ணா.
பால் எவ்வளோ அது பால்?
பால் எனக்கு பத்து லிட்டருக்கு வேணும்.
அண்ணா கண்ணுப்பட்டு எத்தனை நாள் ஆகுது?
இருபது நாள் ஆகுண்ணா.
அண்ணா விலை எவ்வளோ?
விலை வந்து முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுவோம், முப்பது ரூபா தான் கொடுத்துருவோண்ணா.
மாடு கண்ணு சேர்த்து.
மாட்டு கன்று சேர்த்து.
அண்ணா வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா வீட்டுல?
ஆ, இது கலர் மாடு இருக்கு.
இந்த சந்தைக்கு எப்படி ஒரு வாரம் வரீங்க?
ஆ, சந்தைக்கும் சந்தைக்கும் கொண்டு வரோம்.
உங்க பேர் என்ன?
கோவிந்தராஜ்ண்ணா.
எந்த ஊருண்ணா?
கொள்ளுப்பட்டி காரிமங்கலத்து கீழே ஒரு கிலோமீட்டர்.
ஆ, ஏன்னா நாட்டு மாடு கொண்டு வந்துருக்கீங்களா?
ஆமாண்ணா.
இதெல்லாம் மாட்டுனா எத்தனை பல்லு?
கடை முளப்பு.
கிடாரிங்களா?
ஆமா, கடை முளப்பு.
கடா முளைப்புங்களா?
ஆமா,
கண்ணுண்ணா இது கண்ணு என்ன கண்ணு?
பொட்டைக்குட்டி இங்க பாருங்க.
இதுண்ணா இந்த மாடு?
இதெல்லாம் சேவு கிடாய்.
ஆனா விலையெல்லாம் எவ்வளோ அது?
விலை இது முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
ஆ
இது பதினேழு சொல்லுது, இது பதினாலு சொல்லுது.
நான் வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்களா வீட்டுல?
சீம் மாடு இருக்குது, அதெல்லாம் வீட்டுக்குள்ள இருக்குது.
இங்க ஒரு வாரம் வரீங்க.
ஆ, வாரம் வாரம் வந்துட்டு இருக்கிறேன்.
அண்ணா பால் எவ்வளோ அது பார்க்கலாம் அது?
அது போறதுக்கு நாலு லிட்டர் வரணும், ரெண்டு நேரம் சேர்ந்து.
ஆ, உங்க பேர் ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க, நான் கான்டாக்ட்.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு ஆறு ஒன்று எட்டு ஆறு மூணு எட்டு.
ஆ ஆ அண்ணா உங்க பேர் என்ன?
என் பேர் கார்த்திக்ண்ணா.
எந்த ஊரு?
நான் பொம்முடி.
நான் என்ன மாடு? நான் ஜெர்சியா?
ஆமாண்ணா, இது ஜெர்சிண்ணா, சிந்தி.
சிந்து மாடுங்களா?
ஆமா, ஜெர்சி சிந்தி.
இல்ல சென மாடுங்களா?
இல்லைண்ணா, இது கை கறவை, கைப்பால், கை கறவை.
கை கறவை. கண்ணு
கண்ணு நான் கண்ணு கடா கண்ணு போட்டு கொடுத்தாச்சு, கண்ணு கொடுத்தாச்சு.
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஆனா நம்மகிட்ட எல்லாமே இருக்கு. அச்சப்புல இருந்து எல்லாமே இருக்குங்க. நம்ம கிட்ட வந்தா எப்படினாலும் மாடு எடுத்துக்கலாம்.
இங்க ஒவ்வொரு வாரம் வரீங்க.
ஆமா, வார வாரம் நான் இங்க வருவேன்.
இப்போ எவ்வளோ இது விலை எவ்வளோ சொல்லுங்க?
இது இருபத்தையாயிரம் தான் சொல்றேன் மாடு.
கை கறவை எவ்வளோ எவ்வளோ பால் எவ்வளோ எவ்வளோ?
ஆ, கை கறவை. பால் எட்டு லிட்டர் வருது, எட்டு லிட்டர் வருது பால்.
நான் விலை எவ்வளோ சொன்னீங்க?
இருபத்தஞ்சாயிரம் தான் சொல்றீங்களா? ஆமா, நம்ம கிட்ட வந்து சிறிய மாடுல இருந்து பெரிய மாடு வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குது.
நான் ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க contact.
Nine six double eight triple two one nine seven.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
எல்லா சந்தைக்கும் நான் போறேன்.
லக்ஷ்மணன், Marandahalli Mallapuram.
எந்த ஊருண்ணா? என்ன கணக்குங்களா? ஜெர்சிங்களா?
ஜெர்சி ஜெர்சி
எல்லாமே ஜெர்சி கண்ணுங்க.
ஜெர்சி, அது ஜெர்சி ஓஸ்டன்.
ஜெர்சி
ஓஸ்டன்
அப்படி சொல்லுங்க. அப்படியே வாங்க.
அண்ணா, அதா அது பன்னெண்டரை கொடுங்கண்ணா.
நான் எத்தனை நாள் கண்ணுங்கண்ணா இதெல்லாம்?
இல்லை ஒரு வருஷம் கண்ணு.
எல்லாம் ஒரு வருஷம் கண்ணு. எல்லாம் கிடையாதுங்க.
நல்லா பொட்டக்கண்ணு பொட்டக்கண்ணு
பொட்டை கண்ணுங்க. அப்படி
அண்ணா கேளுண்ணா. கேளுண்ணா, ஒரு இரநூறுவா கம்மியாக கொடுண்ணா.
ஆனா விலை என்ன எவ்வளோண்ணா?
இதுங்கண்ணா இதெல்லாம் பன்னெண்டு பதிமூணு பதினாலு
விலையெல்லாம் எவ்வளோண்ணா? எல்லாமே அதே ரேட் தானே?
ஆ அதே ரேட்டு.
எத்தனை நாள் கண்ணுனா? ஒரு வருஷம்.
ஆ ஒரு வருஷம் ஒரு வருஷம்.
ஆனா எப்படி இந்த சந்தைக்கு ஒரு வாரம் வரீங்க?
ரெகுலர் வந்துட்டே இருக்கிறேங்க.
இங்கே ஒரு வாரம் வரீங்க. ஏன்னா உங்க பேர் ஃபோன் நம்பர் என்ன?
பேர் Lakshmanan. Phone number double nine seven six five double one four five zero.
இந்த கண்ணுக்குட்டியெல்லாம் எடுத்துன்னு வரதுக்கு போறதுக்கு வண்டி எல்லாம் வச்சிருக்கீங்க.
ஆ வண்டி இருக்கு.
அண்ணா, உங்க பேர் என்ன?
வேலைண்ணா பையூர்.
எந்த ஊருண்ணா? இதுல ஹெச்எப் பண்ணுங்களா?
ஆ ஹெச்எப் தாண்ணா.
ரெண்டுமே வா?
ரெண்டுமே.
எத்தனை நாள் கண்ணுண்ணா?
இது ஒரு நாலு மாசம் கண்ணு, ஒரு ஆறு மாசம் கண்ணுண்ணா.
என்ன கிடையாதுங்க?
கிடையாதுங்க. இது ஒரு பதினேழு ரூபா பதினாறு ரூபா வரும்ண்ணா.
இது
இது ஒரு பதிமூணு பதினாலு வரும்ண்ணா.
ஒரு வாரம் வரீங்க.
ஒவ்வொரு வாரம் வரும்.
வீட்டுல வேற என்ன கண்ணுங்களா?
மாடு இருக்குண்ணா, நம்ம ஊர்ல ஒரு பத்து மாடு இருக்கு, செட்டு இருக்கு நம்மளுது.
பாலுக்கு கண்ணு கண்ணு வாங்கி
பாலுக்கு வச்சிருக்கோம் நம்ம. கண்ணு நம்ம கண்ணு வாங்கி சேல்ஸ் பண்ணிட்டே இருக்கோம் நம்ம.
வேணா கான்டாக்ட் பண்ணுங்க.
இதெல்லாம் கனெக்ட் பண்ணுவாங்க.
உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
Double eight zero seven four eight one nine nine five.
பேர் என்ன?
ஏவேல் பையூர்.
எந்த ஊருண்ணா? என்ன கண்ணுங்கண்ணா கொண்டு வந்துறீங்க?
ஜெர்சி கண் ஹெச்எப்.
ஹெச்எஃப் ஜெர்சி கண்ணுங்களா? எத்தனை நாள் கண்ணுங்கண்ணா?
ஆ இதெல்லாம் ஒரு ஆறு ஏழு மாதம் கண்ணு.
ஆறு ஏழு மாசம் கண்ணு. கிடையாதுங்களா?
ஆ கிடையாது இல்லை, மீடியம் கண்ணு. ஏழு மாசம்னா மீடியம்.
இல்ல பொட்டை கண்ணுங்களா?
பொட்டை கண்ணுங்க, பொட்டை கண்ணுங்க,
கிடையாதுக்கெல்லாம் வராது. கிடையாது ஆ, எத்தனை நாள் கண்ணு?
பொட்டை கண்ணு. ஆ
எத்தனை நாள் ஆச்சு கண்ணு?
ஆறு மாதம் ஏழு மாதம் எட்டு ஒன்பது மாதம் அது.
ஆறு மாசம் ஏழு மாசம். அது ஒன்பது மாசம்.
ஆ ஒன்பது மாதம் ஆகும்.
ஆனா விலையெல்லாம் எவ்வளோண்ணா?
விலையெல்லாம் ஒரு பதினாறு பாரு.
எவ்வளோண்ணா அது?
ஜோடி இருபத்தஞ்சி.
பதினாறு பதினேழுங்களா?
ம்
எப்படிண்ணா நீங்க ஒரு வாரம் வரீங்க? உங்க பேர் என்ன?
ம் ஜெயவேல்.
ஆனா உங்க பேர் என்ன?
செவத்தான் ராமபுரம் காவர்பட்டினம்.
எந்த ஊருண்ணா? எத்தனை கண்ணா கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
நாலு கொண்டாந்து மூணு கொடுத்துருச்சு.
நாலு கொண்டு வந்தீங்க. மூணு கொடுத்துட்டீங்களா? என்ன என்ன விலைக்குண்ணா கொடுத்தீங்க?
ஒன்று இருபத்தேழுக்கு முப்பதுக்கு இன்னும் இருபத்தேழு.
ஆ என்ன கண்ணு? ஹெச்எஃப்ங்களா?
ஆ ஹெச்ஆப்பு கருப்பு கருப்பு இல்லை.
கிடாரி கண்ணு. கருப்பு. இது என்ன?
இது முப்பது ரூபா ஆகுது.
இது எவ்வளோ எப்படி வந்துருங்கண்ணா? முப்பது ரூபாயா?
ஆ
எத்தனை நாள் எத்தனை நாள் கண்ணுண்ணா?
ஏழு மாதம் ஆகுது.
ஏழு மாசம் ஆகுது.
ஆ
விலை எவ்வளோண்ணா சொன்னீங்க?
விலை முப்பது ரூபா சொன்னோம்.
இது கிடையாது.
ஆ
ஆனா வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா வீட்டுல?
வேற எதுவும் இல்லைங்க.
ஆனா உங்க பேரு உங்க பேரு ஃபோன் நம்பர்.
தொண்ணூத்தி நாலு
ஆ
நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு அறுபத்தேழு.
இங்க ஒவ்வொரு வாரம் வரீங்க இந்த சந்தைக்கு.
ஆ ஒரே சந்தை இல்லாத குந்தாரப்பள்ளி, இந்த சந்தை குந்தாரப்பள்ளி எல்லா சந்தையும் வந்துட்டே தான் இருக்குது.
என்ன கண்ணுண்ணா கொண்டு வந்தீங்க? ஹெச்எஃப்ங்களா?
ஹெச்எப் ஜெர்சி ஆல் பிளாக் மூணுமே கொண்டு வந்துக்கிறோம்.
ஆனா எத்தனை நாள் நான் கண்ணுங்க அதெல்லாம்?
இதெல்லாம் நாலு மாசம், அஞ்சு மாசம், பத்து மாசம்.
நான் இதுண்ணா
இது ஆல் பிளாக்.
All black.
ஆ, இது எட்டு மாசம் ஆகும்.
எத்தனை நாள் கண்ணுண்ணா? என்ன கிடையாதுங்களா?
ஆ, கிடையாது.
இதுண்ணா
ஜெர்சி.
இது எவ்வளோ?
அது இருபதாயிரம் வரும்.
இது
இது ப பன்னெண்டு பதிமூணாயிரம் வரும்.
அண்ணா இதுண்ணா இந்த கண்ணுண்ணா
இதெல்லாம் எட்டு ஒன்பதாயிரம் ஒன்று ஒன்று.
எட்டு ஒன்பதாயிரம்.
ஆ
பத்தாயிரம் மூணு அப்படியே பத்து பத்தாயிரம்.
ஆ, எல்லாம் எல்லாமே ஒரே ரேட்டு, மூணு ஒரே ரேட்டு.
அதுனா அந்த எத்தனை நாள் கண்ணுங்க சொன்னீங்க?
ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் ஆகும்.
எல்லாமே கிடையாது கண்ணு.
நல்லா கிடாரி கண்ணுங்க, பொட்டை கண்ணு.
அண்ணா வீட்டுல வேற ஏதாவது கண்ணு வச்சிருக்கீங்களா?
வீட்டுக்கு பால் மாடு மட்டும் இருக்குது ரெண்டு.
இங்க ஒவ்வொரு வாரம் வரீங்க?
ஆ, டெய்லி.
வாரம் வாரம் வர்றாங்க.
நம்பர் சொல்லிட்டு அப்படியா?
ஆ அப்படியே சொல்லுங்க.
தொண்ணூத்தொன்னு ஐம்பத்தொன்பது ஜீரோ நாற்பத்தாறு ஒன்று ஜீரோ எட்டு.
ஆ ஆ உங்க பேர் என்ன?
வேணு.
மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.